மூணே விஷயந்தாங்க. ஒரு Company Business சூப்பராக வளரணும் அப்படின்னா இந்த 3 விஷயங்கள் பக்காவாக அமையணும். First, finance. என்ன பணம் வருது, எவ்வளோ போகுது, சேல்ஸ் என்ன, அதில் பர்ச்சேஸ் காஸ்ட் என்ன, நம்ம கையில் என்ன மார்ஜின் நிற்குது, எல்லா செலவும் போக கையில் என்ன தான் லாபம் நிற்குது அப்படின்றத ஃபினான்ஷியல் சிஸ்டம்ஸ் கரெக்டாக இருக்கணும். ஒரு ரூபா வட்டிக்கு வாங்குகிறோம் அப்படின்னா அதை எத்தனை எத்தனை முறை வந்து அதை பொருளாக மாற்றி திருப்ப பணமாக ஒரு வருஷத்தில் நம்ம மாற்றணும் அப்படின்ற எல்லா விதமான ஃபினான்ஷியல் கால்குலேஷன்ஸ் பக்காவாக இருக்கணும். Number 2, marketing. Customer flow அது பாட்டுக்கு ஸ்ட்ராங்காக இருந்துகிட்டே இருக்கணும். ரெகுலராக கஸ்டமர்ஸ் வரணும், வர கஸ்டமர்ஸ் ஹாப்பியாக இருக்கணும், கஸ்டமர்ஸ் மற்ற கஸ்டமர்ஸ்க்கு ரெஃபரல் கொடுக்கணும், புது கஸ்டமர்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி Business பக்காவாக போயிட்டுருக்கணும். லீடு, என்கொயரி, ஃபாலோ அப் இதெல்லாம் சிஸ்டமேட்டிக்காக இருக்கணும். Number 3, HR, man power. இன்றைக்கி நம்ம ஆஃபீஸ் போகலனா கூட எல்லோரும் இதுதான் என் வேலை, இதுதான் என்னுடைய டு do list அப்படின்ற மாதிரி டாஸ்க் எடுத்து அவங்க பாட்டுக்கு பக்காவாக வேலையை செய்கிற மாதிரி இருக்கணும். 8 மணி நேரம் ஒருத்தர் வேலை செய்கிறாரு அப்படின்னா அதில் ஒரு 6 மணி நேரமாவது ப்ரொடக்டிவான வேலையாக இருக்கணும். ஸோ மேன் பவர் அவங்கெல்லாம் மனசு வச்சால் தான் நம்ம Company யில் வேறு லெவலுக்கான வளர்ச்சி எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ 3M அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். Money, market and man power. இதை மூணும் உங்கள் Company யில் பர்ஃபெக்டாக அமைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தொழிலதிபராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா welcome to holistic business growth program. Monday, Tuesday, Wednesday 3 நாள் லைவ் செஷன் ஜூமில் காலையில் 7 மணி டு 8 மணிக்கு 1 hour live இருக்கும். 1 hour live அப்படின்னா சும்மா என் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்காது. இது வந்து ஒரு டிப்பிக்கல் ஒர்க் ஷாப் ஸ்டைலில் இருக்கும். முன்னாடியே நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் ஆகிடுவீங்க. எல்லோரும் ஒரு Video மூலிமா அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. செஷன் இருக்கும். அதுக்கான டூல்ஸ் அல்லது டெம்ப்ளேட்ஸ் நீங்கள் போய் உங்கள் ஆஃபீஸில் ஃபாலோ பண்ணுற மாதிரி சில டூல்ஸ் டெம்ப்ளேட்ஸ் கொடுப்போம். நீங்கள் மற்ற தொழிலதிபரோட நெட்வொர்க்கிங் மற்றும் ஷேரிங் பண்ணுவீங்க. பவர் பேக்டாக இருக்கும். இதுக்கு இந்த 3 நாள் லைவ் செஷன்ஸாக இருந்தால் கூட அதுக்கு முன்னாடி ஒரு Video போனஸ், அதுக்கு பின்னாடி சில வீடியோஸ் போனஸ், உங்கள் எம்ப்ளாயீஸும் சில வீடியோஸ் பார்க்குற மாதிரி சில ஆன்லைன் கோர்சஸ் ஃப்ரீ கிஃப்டாலாம் கொடுக்கப்படுது. வேறு level power packed program. So holistic அப்படின்னா முழுமையான நம்ம Company இந்த 3 விஷயங்களை எதுலேயுமே வீக் ஆகாமல் பர்ஃபெக்டாக எடுத்துகிட்டு போனால் தான் வளர்ச்சி வரும்ன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி ஒரு Company யாக என் Company யை மாற்றணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. ஹோலிஸ்டிக் Business க்ரோத்துக்கு வாங்க. வேறு லெவலில் நம்ம Company யோட க்ரோத்தை எடுத்துகிட்டு போகலாம்.